வெள்ளக்காரங்களை பார்த்தாலே பல்ல இழிச்சுக்கிட்டு பாசாங்கு செய்யற பல பாளையக்காரங்க இருந்த நேரத்துல பரங்கியரோட பல்ல பிடுங்கி பதம் பார்த்தவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவருடைய வீர வரலாற்றை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இருநூற்று அறுபத்தி இரண்டு வருஷத்துக்கு முன்னால நிகழ்ந்த ஒரு பிறப்பு இந்திய சுதந்திர போராட்டத்தின் போக்கே மாற்றியதுன்னா அது மிக இல்ல. தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற பாஞ்சாலங்குறிச்சியில ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ஜனவரி மூணாம் தேதி ஜெகவீரன் ஆறுமுகத்தம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தது அந்த குழந்தை. குழந்தைக்கு வீரபாண்டியன்னு பேர் வச்சாங்க. குடும்ப பெயரான கட்டபொம்மனையும் சேர்த்து பின்னாளில் வீரத்துக்கு அடையாளமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று அழைக்கப்பட்டது அந்த குழந்தை. சுதந்திர போராட்டம்னா நினைவுக்கு வர்ற முதல் பெயர் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். சென்னையில் கால்பதித்த ஆங்கிலேயர் தென்னிந்திய மண் பரப்பு முழுவதையும் ஆட்கொள்ள துடிச்ச போது இந்த மண்ணுக்கு அரணா நின்னு துணிச்சலா எதிர்த்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் கொடுத்த துணிவால தென்னிந்தியாவை நிர்வகித்த பல பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. அதனால வெள்ளையர்களுடைய இலக்கா மாறி போனாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். கட்டபொம்மன் மரபுக்கு மிக நீண்ட வரலாறு இருக்கு. இப்போது ஓட்டப்பிடாரம்னு அழைக்கப்படுகிற அழகிய வீரபாண்டியபுரத்தை ஆட்சி செய்த ஜெகவீரபாண்டிய நாயக்கரினுடைய அரசவையில கெட்டி பொம்முங்கிறவர் இடம்பெற்றிருந்தாரு. ஜெகவீர பாண்டியனின் நம்பிக்கையை பெற்ற கெட்டி பொம்மு ஜெகவீர பாண்டியனுக்கு பின்னாடி மன்னரா நியமிக்கப்பட்டாரு. அவர் மரபுல வந்தவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவரை மக்கள் பொம்மு நாயக்கர்னு அழைச்சாங்க. கட்டபொம்மனுக்கு முப்பது வயசு வரை அவரது தந்தை ஜெகவீர கட்டபொம்மன் பாளையக்காரரா இருந்தாரு. தந்தைக்கு உதவியா இருந்தாரு கட்டபொம்மன். அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு பிப்ரவரி இரண்டாம் தேதி நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரரா அரியணை ஏறினாரு கட்டபொம்மன். ஒன்பது ஆண்டுகள் எட்டு மாதம் பதினான்கு நாட்கள் அரசு பொறுப்பில் இருந்த கட்டபொம்மனுக்கு வாரிசுகள் இல்ல. திருநெல்வேலியை சுத்தி இருக்கிற பாளையக்காரர்கள் எல்லார்கிட்டையும் வரி வசூலிக்கணும்னு எண்ணம் கொண்ட ஆங்கிலேயர்கள் அதற்காக ஆங்கிலேய நிர்வாகிகளாக கலெக்டர்களை நியமிச்சாங்க. இதற்கு பெரும்பாலான பாளையக்காரர்கள் ஒத்து வராம எதிர்த்து நின்னாங்க. அவங்கள ஒழிக்க நினைச்ச ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகளாக மாத்துனாங்க. ஆங்கிலேயர்களுக்கு பயந்த சிலர் அவர்களுக்கு வரி செலுத்த தொடங்கினாங்க. வரி செலுத்துறவங்களுக்கு பல சலுகைகளை தந்தாங்க ஆங்கிலேயர்கள். எதிர்த்தவங்களுக்கு அதிக வரி விதிச்சதோடு கடுமையான தண்டனையும் வழங்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல முதன் முதலா ஆங்கிலேய ஆலன்துறை பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வாராரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த முதல் போரில் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் ஆலன்துறை தோற்று தெரிச்சு ஓடுறாரு. ஜாக்சன் துரை வீரபாண்டிய கட்டபொம்மனை சந்திக்க அழைச்சார். கட்டபொம்மனை அவமானப்படுத்தலாம்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சாரு ஜாக்சன் துரை. ஆனா கட்டபொம்மன் அனைத்தையும் பந்தாடி தூள் கிளப்பிட்டாரு. வரியை கேட்டு வந்த துரையிடம் மாமனா மச்சானா என வீர முழக்கமிட்டு பேசினாரு கட்டபொம்மன். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் ஒன்னாம் தேதி புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமானால் கோழைத்தனமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டு ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்பட்டார். மரத்தடியில விசாரணை நடத்தி கட்டபொம்மனை குற்றவாளின்னு பழி சுமத்தி ஆங்கிலேய நிர்வாகம் தூக்கு போட தயாரா இருந்தது. கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை மறுக்கவும் இல்லை, உயிர் பிச்சை கேட்கவும் இல்லை. கம்பீரத்தோடு எனது தாய் மண்ணை காப்பதற்காக வெள்ளை தோள்களுக்கு எதிராக பாளையக்காரர்களை திரட்டினேன், போர் நடத்தினேன் அப்படின்னு வீர முழக்கமிட்டு தூக்கு மேடையில ஏறினாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். தூக்கு மேடையில கூட அவரது பேச்சுல வீரமும் தைரியமும் நிறைஞ்சிருந்துச்சு. இது சுத்தி நின்ன அனைவரின் உள்ளத்திலும் பெருமையை உருவாக்கிச்சு. தூக்கு மேடை ஏறிய போது இப்படி சாவதை விட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பாதுகாப்பதற்காக போரிட்டு நான் செத்திருக்கலாம் அப்படின்னு கட்டபொம்மன் மனம் நொந்து கூறினார். தூக்கு கயிற்றுக்கு புன்னகையோட முத்தமிட்டாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி கயத்தாறு கோட்டையில ஒரு புளிய மரத்துல முப்பத்தி ஒன்பதாவது வயசுல தூக்கிலிடப்பட்டார் வீரபாண்டிய கட்டபொம்மன். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடமான கயத்தாறுல அவருக்கு நினைவிடம் எழுப்பப்பட்டிருக்கு. இந்திய சுதந்திர போராட்டம் தொடங்குவதற்கு வெகு காலம் முன்னாடியே ஆங்கிலேயர் எதிர்த்து தன்னுடைய இறுதி மூச்சு வர துணிச்சலோட போராடிய கட்டபொம்மன் நூற்றாண்டுகள் கடந்தும் வீரத்தின் அடையாளமா இருக்காரு. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.